நம்மளோட recharge panrome சேனல்ல நம்மளை ரீசார்ஜ் பண்றதுக்காக அடுத்து இருக்க ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம். அது என்னன்னா, இது ஒரு Al Manar ஜுபைல் ஐலாண்ட், ஓகேங்களா? இங்க வந்து ஒரு லைட் ஃபெஸ்டிவல் நடக்குது. இது வந்து நம்மளை ரொம்பவே அழகா நம்மளோட சோல், நம்மளோட எனர்ஜி எல்லாத்தையுமே ரீசார்ஜ் பண்ற மாதிரி ஒரு பிளேஸ் தான். ஒன்னொன்னா என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம், ஓகேவா? அங்க போக போறோம். உள்ள நம்மளை சுத்தி யாரு நடக்கிறாங்க, என்ன இருக்குன்னு ஒண்ணுமே எனக்கு தெரியல. அவ்வளோ ஃபுல் புகை, நான் தெரியுறனானே தெரியல கேமரால. நம்ம இப்போதான் ஒரு ட்ரோன் ஷோ பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த மாதிரி ட்ரோன் ஷோ வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவே எங்களுக்கு சர்ப்ரைஸாக நடந்த ட்ரோன் ஷோ தான் அது. இது வந்து ஃப்ளாஷ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த லைட் செட்டிங் ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதனால் நாங்கள் எங்களோட ஃப்ளாஷ் லைட்டை வந்து ஆஃப் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் பாருங்கள். அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கும் இந்த லைட்குள்ள நடுவில் நிற்கிறதுக்கும் செம்ம வைப்பாக இருக்குது. மாஷா அல்லாஹ், பாருங்க.
வானம் பார்த்து கிடந்தேனே, மழையாய் வந்து விழுந்தாயே, வழித்துணையே வழித்துணையே. வண்ணம் சூழ்ந்த இடமெல்லாம் வா வா ஓடி திரிவோம் வா, என் துணையே வழித்துணையே நீயே.
அடுத்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு பிளேஸுக்கு தான் வந்திருக்கோம். இது என்னன்னு சொன்னா, இங்க வந்து நம்மள ஒரு இதுல ஸ்டேஜ் மாதிரி இருக்கு, அதுல படுக்க வைக்கிறாங்க. படுக்க வச்சு நம்மளோட ஹார்ட் பீட்டோட ரேட் வச்சு நம்மளுக்கு ஒரு ஃபிளாரை வந்து ரெப்ரசன்ட் பண்றாங்க. நம்ம ஹார்ட் பீட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபிளார் வந்து நம்ம ஹார்ட் பீட்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருதுங்கிறது தான் இங்க இருக்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி. அது பாருங்க, இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு என்ன ஃபிளார் வந்துச்சுன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். இங்க பாருங்க, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க இங்க ஆக்டிவிட்டியில.
அடுத்து இது ஒரு அமேசிங்கான ஒரு லைட் செட்டிங். இது எப்படின்னா ஒரு கேலக்ஸியோட வியூ கொடுக்குறாங்க இந்த லைட் செட்டிங்கில். ரொம்ப அழகாக இருக்குல்ல எல்லாம்.
வண்ணம் சூழ்ந்த இடமெல்லாம் வா வா ஓடி திரிவோம் வா என் துணையே வழி துணையே நீயே.
அங்கே பாருங்க, இது ஒரு ஆக்டிவிட்டி. எப்படின்னா அந்த ஃப்ளார் பாட் வந்து இப்போ ஒழுங்கா இருக்கு. அந்த பிக்சர் இப்போ நம்ம தொட்டோம்னா அது அப்படியே அங்கே கொலாப்ஸ் ஆகுது பாருங்க அந்த ஸ்க்ரீனில். இது ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி வச்சுருக்காங்க இங்கே. நம்ம கையெடுத்துட்டோம்னா மறுபடியும் அது ஜாயின் ஆயிடுது கரெக்டாக. அந்த அந்த பிக்சர் வந்து இந்த பாட்டோட பிக்சர் வந்துடுது. இந்த இடத்துலயும் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஆக்டிவிட்டி தான். அப்படி பண்ணிட்டேன், மறுபடியும் பண்ணலான்ட்டு வந்தாச்சு. மறுபடியும் பண்ணுறதுக்கு வாங்க உள்ள போகலாம்.
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா? யார் இதுங்க? நம்ம கூட்டம் தானா?
முடிஞ்சது. நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. எல்லா ஆக்டிவிட்டியுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாம் ஒர்த்தான ஆக்டிவிட்டி. எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். வந்தோம்னா உள்ளே வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து ஃப்ரீ தான். அதுவும் நம்மளுக்கு எங்கே நீங்கள் சிட்டியில் எங்கே இருந்தாலும் பஸ்ஸில் வந்துக்கலாம். இது வந்து ஜான்வரி 4 தான், 4 வரைக்கும் இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க.
அப்புறம் வீடியோ எடுக்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வரும்போது கண்டிப்பாக உங்களோட பஸ் டைமிங் எல்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் அடுத்தடுத்த பஸ் வருது. அப்புறம் டாக்ஸி அவைலபிளாக இருக்குது எப்போதுமே. ஆனால் அதுக்கு ஒரு 50 AED வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு கரெக்டாக பக்காவாக வாங்க. Thank you.